அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். yogi jayaprakash வலைதள ஊடகத்திற்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன்.
சனினாலே ஏழரை சனி, அட்டமத்து சனி, இப்படி வந்து நம்மளை பாதிச்சிருவாரு. சனி தசைலாம் நடந்ததுன்னா லைஃப்ல நம்ம காணாம போயிருவோம். பத்தொன்பது ஆண்டு காலம் நண்பர்களே, தன்னுடைய பத்தொன்பது ஆண்டு கால தசையில இந்த சனி தசை மட்டும் ஒரு ஜாதகத்துல நல்ல அமைப்புகள்ல இருந்து பருவ வயதுல தசை நடந்துருச்சு, அந்த தசையில அவருக்கு சம்பாதனையை கொடுத்துருச்சு, நீடிச்சு நிக்க வச்சிருவார். ஒரு ஒரு குருவுக்கும் மேலான நன்மையை செய்வதற்கான அமைப்பும் சனி தசையில. ஏழ்மையை குறிக்கின்ற சனி, தரித்திரத்தை குறிக்கின்ற சனி, கஷ்டப்படுகின்ற நிலையை குறிக்கின்ற சனி ஒருவனை கோடீஸ்வரன் ஆக்கியிருக்கார். முடியுதா? அதுவும் அந்த சனி வந்து பலமா கூட இல்லைங்க, நீசம் பெற்ற சனி பகவான். அதுவே வந்து கும்பலக்னத்துல தான் பிறந்திருக்கார். லக்னாதிபதி நீசமாகி சனியாகி நீசமாகி தன் தசையிலே ஐந்து ஆறு கோடிக்கு சொத்துக்களை உருவாக்குகின்ற நிலைக்கு அந்த மனிதனை உருவாக்குகின்றார். கோடிக்கணக்கில் வருமானம், நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, ஆயிரங்கள் லட்சங்கள் கிடையாது, கோடிக்கணக்கில் வருமானத்தை கொடுத்தே. இந்த பதிவில் நாம் ஒரு ஜாதகத்தை பற்றி பார்க்க இருக்கின்றோம், ஒரு ஜாதக விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்னா, சனினாலே ஏழரை சனி, அட்டமத்து சனி, இப்படி வந்து நம்மளை பாதிச்சிருவாரு, சனி தசைலாம் நடந்ததுன்னா லைஃப்ல நம்ம காணாம போயிருவோம், இப்படிங்கிற மாதிரியான சில அமைப்புகளை நம்ம கேட்டிருப்போம், பார்த்துருப்போங்க. பொதுவாகவே சனி அப்படின்னாலே நம்ம அனைவருக்குமே ஒரு பய உணர்வு உண்டு. சனி தசை நடந்தாலே கொஞ்சம் பயப்படுகிற மக்களும் இங்கு இருக்கதான் செய்கின்றார்கள். சரிங்களா? இந்த அமைப்புகள்ல ஒருவனை, அதாவது ஏழ்மையை குறிக்கின்ற சனி பகவான், கஷ்டத்தை குறிக்கின்ற சனி பகவான், உடல் உழைப்பை குறிக்கின்ற சனி பகவான், சில மனிதர்களை அவர் நல்ல அமைப்புகளில் அமர்கின்ற பொழுது பத்தொன்பது ஆண்டு காலம் அவருடைய தசாபுக்தி, பத்தொன்பது ஆண்டு காலம் நண்பர்களே, தன்னுடைய பத்தொன்பது ஆண்டு கால தசையில இந்த சனி தசை மட்டும் ஒரு ஜாதகத்துல நல்ல அமைப்புகள்ல இருந்து பருவ வயதுல தசை நடந்துருச்சு, அந்த தசையில அவருக்கு சம்பாதனையை கொடுத்துருச்சு, நீடிச்சு நிக்க வச்சிருவார். சரிங்களா? பூர்த்தியான முறையில அப்படியே செட்டில் ஆக வச்சுட்டு போயிடுவார். ஆக சனி தசை கெடுதலை செய்யும் அப்படிங்கிறத மட்டும் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்க கூடாதுங்க. சனி தசை நன்மையையும் செய்யும். ஏன் ஒரு ஒரு குருவுக்கும் மேலான நன்மையை செய்வதற்கான அமைப்பும் சனி தசையில உண்டு. அவர் எந்த லக்னத்துல பிறந்திருக்கார், அந்த லக்னத்திற்கு சனி எப்படிப்பட்டவர், எந்த ஆதிபத்தியங்களை வகிக்கிறார், எந்த இடத்துல இருக்கார், எப்படி இருக்கார், இப்படிங்கிறது தான் முக்கியம். சரிங்களா? அந்த அமைப்புகள்ல உங்க ஜாதகத்துல இந்த நல்ல அமைப்புகள் அவர் இருந்தாலும் நன்மையை செய்வார், அதுல ஒன்றும் மாற்று கருத்து கிடையாதுங்க ஐயா. சரிங்களா? அந்த வகையில இப்ப நம்ம பார்க்க போற ஒரு ஜாதகத்துல ஏழ்மையை குறிக்கின்ற சனி, தரித்திரத்தை குறிக்கின்ற சனி, கஷ்டப்படுகின்ற நிலையை குறிக்கின்ற சனி ஒருவனை கோடீஸ்வரன் ஆக்கியிருக்கார். நம்ப முடியுதா? அதுவும் அந்த சனி வந்து பலமா கூட இல்லைங்க, நீசம் பெற்ற சனி பகவான், நீசம் பெற்ற சனி பகவான். அதுவும் அவர் தான் லக்னாதிபதியும் கூட. அந்த ஜாதகரே வந்து கும்ப லக்னத்துல தான் பிறந்திருக்கார். லக்னாதிபதி நீசமாகி சனியாகி நீசமாகி தன் தசையிலே ஐந்து ஆறு கோடிக்கு சொத்துக்களை உருவாக்குகின்ற நிலைக்கு அந்த மனிதனை உருவாக்குகின்றார். கோடிக்கணக்கில் வருமானம், நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, ஆயிரங்கள் லட்சங்கள் கிடையாது, கோடிக்கணக்கில் வருமானத்தை கொடுத்த சனி தசை எப்படி இருந்தது? ஒரு ஒரு உண்மையிலேயே அப்படி வாழ்ந்த மனிதருடைய ஒரு ஜாதகத்தை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். சரிங்களா? இப்ப பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா இவருடைய ராசி கட்டம் உங்களுக்கு ஷோ ஆகும் பாருங்க.
இந்த ஜாதகர் வந்து ஒரு ஆண் ஜாதகம். இது இருபத்தி ஆறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல பிறந்திருக்கார். இருபத்தாறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஒரு மணி ஐந்து நிமிடம் மதியம். இவங்க பிறந்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இடம் திருவள்ளூர் மாவட்டத்துல பிறந்திருக்காருங்க. சரிங்களா? அதாவது இருபத்தாறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஒரு மணி ஐந்து நிமிடம் மதியம் திருவள்ளூர் மாவட்டத்துல பிறந்திருக்கார். திருவள்ளூர் பக்கத்துல ஒரு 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 சின்ன கிராமம், திருவள்ளூர் மாவட்டம் நீங்க எடுத்துக்கிடலாம். சரிங்களா? படிப்பு பெருசா கிடையாதுங்க, ஏழாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கா அப்படி. சரிங்களா? பெரிய அளவுல படிப்பு ஒன்றும் கிடையாது. இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இவருக்கு பாருங்க, கும்ப லக்னத்துல பிறந்திருக்கார். சாட்டை பாருங்க, கும்ப லக்னத்துல பிறந்திருக்கார். லக்னத்திலேயே ராகு, லக்னத்திலேயே ராகு. எப்படியாவது மேலுக்கு வந்துடும்ங்கிற ஆசைகள் அதிகமாக இருக்கின்ற ஜாதகம் லக்னத்துல ராகு இருக்கவங்களாம். சரிங்களா? இப்ப பாத்துக்கிட்டீங்கன்னா லக்னாதிபதியா வருகிற சனி வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல நீச நிலையில இருக்கார். லக்னத்துக்கு ஏழுல கேது, எட்டுல செவ்வாய், ஒன்பதுல குரு அமர்ந்து லக்னத்தை பார்க்கிறார். ஒன்பதுலேயே சுக்கிரனும் சந்திரனும் இருக்கிறார்கள். சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பும் கூட. துலா ராசி, சுவாதி நட்சத்திரம், கும்ப லக்னத்துல பிறந்திருக்கார். பத்தாம் இடத்துல சூரியன் திக்பலம், புதன் உடன் இருக்கிறார். சரிங்களா? இதான் இவருடைய ராசி கட்டம். இப்ப பாத்துக்கிட்டீங்க அப்படின்னாங்க இவருடைய பேக்ரவுண்ட் ஏழாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கார். ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி. ஓ இவருடைய இன்னும் சொல்லப்போனா இவருடைய ராகு தசை முடி முடிகிற மட்டிலும் பாத்தீங்கன்னா எழுபதுகளில் பிறந்து இவருடைய பதினைந்து பதினாறு வயது வரையும் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டம் அப்படிங்கிற நிலைமையில தான் குடும்பம் இருந்ததுங்க. ராகு தசை முடிகிற வரைக்கும் இவர் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப வறுமையின் காரணமாக பெரிதாக படிப்பு வந்து முன்னெடுக்க முடியலை. ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸோட தன்னோட பதினான்கு பதினைந்து வயதுல இருந்தே வேலைக்கு போக ஆரம்பிக்கிறார். குருதசை வந்து இவருக்கு ஒரு அடிப்படை, ஏன்னா ரெண்டுக்கும் பதினொன்னுக்கும் உடையவர். குருதசை பாருங்க, இங்க ரெண்டு பதினொன்னுக்கு உடையவராக்கி அவர் தன் சாரத்திலேயே சுப அமைப்புகள் இருக்கார். அது ஒரு நல்ல அமைப்பு. சரிங்களா? சுப அமைப்புகள் இருக்கார். சனி பார்வையில் இருக்கிறது மட்டும்தான் அவருடைய பலத்தை குறைக்கும். பகை வீட்டில் இருக்கார், அது அவருடைய பலத்தை குறைக்கும். இது ரெண்டு தான். ஆனா மகாதன யோகத்துல இந்த குருதசை இருக்குங்க. குரு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர், சாரி ரெண்டுக்கும் பதினொன்னுக்கும் உடையவர். ஒன்பதாம் வீட்டுல மகாதன யோக அமைப்புகள்ல ஒன்பதாம் அதிபதியோடவே சேர்ந்திருக்கார். அவருடைய தசையே வருது. சரிங்களா? ஆனா இந்த குரு வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா தேய்பிறை சந்திரனுக்கு நெருக்கமா, அதாவது தேய்பிறை சந்திரனோடு சேர்ந்து பகை வீட்டுல பகை கிரகங்களோட சனியின் பார்வையில் இருக்கும்போது அவருடைய பலம் குறைஞ்சு போச்சு. இப்ப இங்க சுக்கிரன் இல்லாமல் இருந்திருந்து சுக்கிரன் இல்லாமல் இருந்திருந்து ஒருவேளை தனுசுல சுக்கிரன் வந்து பரிவர்த்தனை இருந்தா இந்த தசை பெரிய கோடீஸ்வரனா இந்த தசையிலேயே ஆயிருப்பார். ஆனா அவர் குரு தசையில கோடீஸ்வரன் ஆகல. அவருடைய பதினேழு வயது சின்ன வயசுலயே வேற குரு தசை வந்துருச்சு, பதினாறு பதினேழு வயசுல பாத்துக்கீங்க அப்படின்னு சொன்னா இவருடைய ஜாதக அமைப்பின்படி ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இவங்களுக்கு குருதசை ஆரம்பிக்குதுங்க. இந்த குருதசையில இருந்தே இவருக்கு வேலைக்கு போக ஆரம்பிக்கிறார். குருதசை குருபுக்தியில இருந்தே சின்னதா ஒரு மெக்கானிக் ஷாப்புக்கு வேலைக்கு போக ஆரம்பிக்கிறார். ஒரு ஒரு இருபத்தஞ்சு ரூபா சம்பளம் அந்த மாதிரியான அமைப்புகளில் வேலைக்கு போக ஆரம்பிக்கிறார். நிதானமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வேலைக்கு போயிட்டு அப்படியே அவருடைய ஒரு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் அப்படியே அடுத்தவங்க கிட்டேயே வேலை செய்கிறார் ஒரு பத்து வருடத்துக்கு. அதன் பிறகு அந்த குருதசையோட இறுதியில வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா குருதசை முடிகின்ற பட்சத்துல, ஆனா இந்த குருதசை இவருக்கு ஓரளவு நன்மையை செய்கின்றது. இங்க பாத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா இரண்டாயிரத்தி ஒன்று மே மாதம் வரையில இவருக்கு குருதசை நடக்குதுங்க. பதினாறு ஆண்டுகால தசை. முதல் ஒரு ஏழு எட்டு வருடங்களுக்கு ஒரு வேலை கிடைக்குது. அப்படியே ஏதோ குடும்பத்தை ஓட்டுறார், கஞ்சி குடிச்சு அப்படியே வாழ்றாங்க. குருதசையின் இறுதி வரும்போது அவர் வந்து தொழில் ஆரம்பிக்கிறார் சொந்தமா.
எப்போ அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலாம் தொழில் ஆரம்பிக்கிறார். குருதசை செவ்வாய் புக்தி காலகட்டங்கள்லாம் தொழில் ஆரம்பிச்சு சின்னதாக என்ன தொழில் பண்றாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த இரும்பு சம்பந்தமான பொருட்கள், பிளாஸ்டிக் பொருட்களை எடுத்து வியாபாரம் பண்ற தொழில் ஆரம்பிக்கிறார். ஒரு மூன்று நான்கு வருடம் அது அப்படியே போய்கிட்டே இருக்கு. கூடவே வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா ரியல் எஸ்டேட் புரோக்கர் ஆகிறார் ரெண்டாயிரத்தி ரெண்டு மூணுல இருந்து. சரிங்களா? சனி தசை உள்ள வருதுங்க. எப்போ வருதுன்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு சனி தசை இந்த ஜாதக அமைப்பின்படி ரெண்டாயிரத்தி ஒன்று மே மாதம் வருது. பத்தொன்பது வருட தசை. அதுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல இவர் இந்த இந்த பழைய பொருள் வியாபாரம், இந்த பிளாஸ்டிக் வியாபாரம், இரும்பு வியாபாரத்தோட சேர்த்து இடத்த வாங்குறது, விற்கிறது, அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளுக்கு போறார். குருதசை, அதாவது ராகு தசையில சாப்பாட்டுக்கே கஷ்டம், குரு தசையில சாப்பாடு கிடைச்சிருச்சு. சாப்பாடு கிடைச்சி ஓரளவு நல்ல நார்மல் லைஃபுக்கு வந்துட்டார். ஆனால் சொந்தமாக வீடு அமையல, அது இதெல்லாம் எதுவும் இல்லை. ஆனால் ஒரு பொருளாதார ரீதியாக கஷ்டம் இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு வந்து ஏதோ ஒரு குடிசை போட்டு வாடகைகள் இல்லாமல் ஒரு சொந்த வீட்டுக்கு வந்துட்டார். கல்யாணம் காட்சியெல்லாம் முடிச்சு விட்டா அப்படி. சரிங்களா? இந்த மாதிரியான அமைப்புகள்ல இருந்து சனிதசைக்குள்ள போகிறார். பாருங்க, சனி இவருக்கு லக்னாதிபதி, மூன்றாம் இடத்துல நீசம் பெறார். நீசம் பெற்றாலும் சனிக்கு மூன்றாம் இடம் மூன்று ஆறு பதினொன்னுல சனி இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதுவும் மூன்றாம் இடத்துல அமர்ந்து பாக்யாதிபதியின் சாரத்துல இருக்கார், ஒன்பதாம் அதிபதியின் சாரத்துல இருக்கார். சரிங்களா? ஒன்பதாம் அதிபதியின் சாரம் பெற்று நீசம் பெற்றாலும் குரு சுக்கிரன் ரெண்டு மாபெரும் சுபர்களின் பார்வையில சந்திர கேந்திரத்தில் நீச பங்கம் அடைகிறார். அது ஒரு மிகப்பெரிய யோக நிலை. சரிங்களா? அங்க அவர் செவ்வாயின் பார்வையில இருந்தாலும் கூட குரு சுக்கிரனினுடைய பார்வை அவருக்கு ஓரளவு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கின்ற அமைப்புல தான் இருக்கு. அதுவும் இல்லாம இங்க செவ்வாயின் பார்வையை அவருக்கு ரொம்ப பலமா இல்ல, பரிவர்த்தனை பெறார் செவ்வாய். சரிங்களா? இந்த விதத்துல நீசம் பெற்ற சனிதசை லக்னத்திற்கு மூன்றில் அமர்ந்து பாக்யாதிபதியின் சாரம் பெற்று பெரிய அளவுல பாவத்துவம் அடையாமல் குரு சுக்கிரனுடைய பார்வையில நேரடியா இருக்கிறது ஒரு மிகப்பெரிய யோகம். ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து இந்த தசை ஆரம்பிச்ச ஒரு ஒன்னே கால் வருடத்துல இருந்து இவருடைய வருமானம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்குது. ரியல் எஸ்டேட்டுக்குள்ள போகிறார். ஒரு ஆயிரக்கணக்கில் சின்னதா இடம் வாங்குறார். அப்ப இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரக்கணக்கில் சின்னதா இடம் வாங்குறார். அதை மேல இன்னும் கொஞ்சம் ஆயிரங்கள் வச்சு விற்கிறார். கொஞ்சம் காலம் கழிச்சு லட்சக்கணக்கில் வாங்குறார், லட்சங்களை வச்சு விற்கிறார். அப்படியே இந்த பக்கம் இந்த பிளாஸ்டிக் தொழில், இரும்பு தொழில் இதுவும் போயிட்டு இருக்கு. ரியல் எஸ்டேட்ல இருந்து வருமானம் வந்துகிட்டே இருக்கு. இரண்டாயிரத்தி நான்குல இருந்து சொத்துக்களை வாங்குதல், விற்றல், லட்சக்கணக்கில் பரிவர்த்தனை. பாருங்க, ஏழாம் கிளாஸ் படிச்சவர், சாப்பாட்டுக்கே பதினெட்டு பத்தொன்பது வயது வரைக்கும் கஷ்டப்பட்டவர், இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுல இருந்தா ஒழுங்கா சாப்பிடவே ஆரம்பிச்சவர், இந்த சனிதசை உள்ள வந்த உடனே லட்சக்கணக்கில் தொழில் பண்ண ஆரம்பிக்கிறார். தனக்கு சொந்த வீடு கட்டிட்டார். ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு வரையிலுமே அபரிமிதமான வளர்ச்சி, அபரிமிதமான வளர்ச்சி. சனிதசை புதன் புக்தியிலிருந்தே மடம் மடம் இடையில ஒரு சில காலம் உள்வாங்கலாம் போகலாம், ஆனால் அது பெரிய பின்னடைவு கிடையாது. சரிங்களா? ஆனால் நெட் ரிசல்ட் சனி தசையில மட்டுமே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபாய்க்கு இடம் வாங்கி வீடு கட்டுறாருங்க. ரெண்டு கோடி ரூபாய்க்கு இடம் வாங்கி வீடு கட்டுறாரு. ரெண்டு கோடி எஸ்டிமேஷன், இடம் வீடு சேர்த்து. தன்னுடைய தொழில் கட்டடம், தொழில் செய்யறது சொந்த ஓன் கட்டடமா வாங்குறாரு. அது மூணுல இருந்து மூன்றரை கோடி. இது ரெண்டுமே சனி தசையில சம்பாதிச்சது.
சரிங்களா? இந்த சனி தசையின் இறுதியில பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஆறுல இருந்து ஆறரை கோடி சொத்து தன் கையிருப்பு பணமா இருக்கிற சேர்த்து, சொத்து மதிப்பையும் தன்னுடைய கையிருப்பையும் சேர்த்து பாத்தீங்கன்னா மினிமம் ஆறு ஆறரை கோடி ரூபாய்க்கு சொத்தை சேர்த்துட்டார். இப்போ இன்னைக்கு அதோட நிலைமை எங்கேயோ போயிருக்கும். சரிங்களா? ஆக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா இப்போ இங்க இங்க மேட்ரு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபது மேவோட இவருக்கு சனி தசை முடிஞ்சு போச்சு. சனி ஒரு ஜாதகத்துல நீசம் பெற்றிருந்தாலும் சரி, அவர் நல்ல ஆதிபத்தியம், அவரே லக்னாதிபதி, விரையாதிபதியா இருந்தாலும் அவரே லக்னாதிபதி ஆகிறார். பலம் இழந்து சுபத்தன்மையை அதிக அளவு பெறுகின்றார். மூணு ஆறு பத்து பதினொன்றுகள்ல சனி இருக்கிறது நன்மை. அந்த அமைப்புல மூணுல இருக்கார். ஒன்பதாம் அதிபதியின் சாரம் பெறார். சுப கிரகங்கள் ரெண்டு ரெண்டு பதினொன்று கூடிய குருவின் தொடர்பையும் பாக்யாதிபதியின் பார்வையும் பெற்று ஒரு மிக யோக நிலையில இருக்கார். அவருக்கு வீடு கொடுத்தவனும் வலுக்கிறார். இந்த அமைப்புகள்ல சனி தசை வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய காரக தொழிலி அவர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல உள்ள இழுக்குது. பத்தாம் அதிபதியாகி பரிவர்த்தனை பெற செவ்வாயினுடைய அந்த இடம் வாங்கி விற்கல் விற்றல் அந்த அந்த வேலைக்குள்ள போகிறார். ரெண்டுமே அழகா டெவலப் ஆகுது. கிட்டத்தட்ட ஆறரை கோடிக்கும் மேலாக சனி தசையில வருமானத்தை ஈட்டுகின்றார். அப்போ கும்ப லக்னத்துல உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க உங்களுக்கு மூணு ஆறு பத்து பதினொன்றுல சனி இருந்துட்டாலே ஆரம்பத்துல அந்த தசை நன்மையை செய்யும் நீங்க எடுத்துக்கிடலாம். அவர் அந்த லக்னத்தின் லக்ன சுபர்களின் சாரத்துல அங்க இருந்துட்டா நன்மையை உறுதியாக செய்வார் அப்படின்னு எடுத்துக்கலாம். பெரிய அளவுல பலம் அடையலனாலும் பரவாயில்ல, சனி பலம் அடையணும்னு அவசியமே கிடையாது. ஆனால் சுப கிரகங்களின் தொடர்பை, சுக்கிரனின் தொடர்பையோ வளர்வரை சந்திரனின் தொடர்பையோ தனித்த புதனின் பார்வையையோ அல்லது குருவின் தொடர்பையோ பெறுகின்ற பொழுது நன்மையின் அளவு அதிகரிக்கும் அப்படிங்கிறதா இங்க மேட்ரு. சரிங்களா? பாருங்க, நீச சனி லக்னாதிபதியே அவர் தான். ஆனா அந்த சனி தசையில ஏழ்மையை குறிக்கின்ற சனி தசையில ஒருத்தன் கோடீஸ்வரன் ஆயிருக்கார். அதான் இங்க விஷயம். சரிங்களா? அந்த அமைப்பின்படி உங்களுக்கும் இந்த சனி தசை உங்க லக்னத்திற்கு, நீங்க எந்த லக்னத்துல வேணாலும் எடுத்துக்கங்க, மூணு ஆறு பத்து பதினொன்னுகள்ல நல்ல சாரம் பெற்று நல்ல கிரக தொடர்புகளை பெற்று பாவத்துவம் அடையாமல் இருந்தால், அவர் சுபத்துவம் அடையலனாலும் பரவாயில்ல, பெரிய அளவில் பாவத்துவம் அடையாமல் இருக்கணும். அடையாமல் இருந்தால் உறுதியாக வாழ்நாள்ல நன்மைகள் உங்களுக்கும் நடக்கும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அமைப்பு. உங்களுக்கு தெரிஞ்சு இந்த சனி தசை இந்த மாதிரியான அமைப்புல யாருக்கும் இருந்து நல்ல உயர்வு பெற்றதோ இல்லை உயர்வு பெறாமல் இருந்ததோ அப்படின்னு தான் நீங்கள் கீழே தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு சனி தசை நடக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கீங்கன்னா நீங்கள் தாராளமாக கடினமான எஃபர்ட்லாம் போட்டு அடுத்த கட்டத்துக்கு வளர்ச்சி அடைகிறதுக்கு இந்த வீடியோ ஒரு உந்துதலாக இருக்கும். அதற்காக தான் இந்த பதிவை பதிவிட்டு, ஆக ஏழ்மையை குறிக்கின்ற சனி கோடீஸ்வரன் ஆக்கியது இப்படிதாங்க. சரிங்களா? ஆக இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் பயனுள்ளதாகவும் ஒரு சனி தசை நடப்பவர்களுக்கு உந்துதலாகவும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவின் மூலம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் yogi jayaprakash. நன்றி, வணக்கம்.